அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கன்னி ராசி நேயர்களுக்கு Guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தில் இருந்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆறார். ஏன்னா guru peyarchi ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. ஏன்னா குரு ஒரு நல்ல ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, அது மட்டும் இல்லை திருமணம் பண்ணுறது, ஒரு குழந்தை பாக்கியங்கள் உண்டாவது, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே குரு பலம் பார்த்தும் குரு பெயர்ச்சியோடைய நிலையை பார்த்து தான் நமக்கு நல்ல விஷயங்கள் அமையுதுங்க. அப்போது இந்த guru peyarchi எவ்வளோ ஒரு முக்கியம் இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த குரு சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த காலமும் நமக்கு சாதகமாக இருக்கும். இப்போது உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். பத்தாம் இடங்கிறது என்னங்க? தொழில் ஸ்தானம். அப்போது இந்த தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடியது ஒரு வருட காலம். ஏன்னா மே மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பார்த்துட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் முழுவதுமே அப்படின்னா இந்த ஒரு வருடமே இந்த பத்தாம் இடத்தில் குரு சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்முடைய வாழ்க்கையில் கன்னிராசிக்காரர் இந்த ஒரு வருஷத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளால் செயல்படுத்த முடியும், எது அமையும், எது நம்ம கொஞ்சம் யோசித்து செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முத முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. கன்னிராசி நேயர்கள் அப்படின்னா கன்னியில் பிறந்தவர்கள் கவலை கவலைகளை சுமந்திருந்தாலும் மற்றவங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்காமல் வாழக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரர். கன்னியில் பிறந்தவங்க அதனால தான் ஒரு பழமொழி இருக்கு, கண்ணியமானவர்கள்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காதவங்க. நமக்கு ஒரு துரோகத்தை செஞ்சுட்டாங்களா அவங்கள தண்டிக்கணும்னு நினைக்க மாட்டீங்க, மன்னிச்சு விடக்கூடியவங்க கன்னிராசிக்காரர். அதே நேரத்தில் நல்ல தெளிந்த சிந்தனை. ஏன்னா புதன் தானே உங்களுடைய ராசிக்கு அதிபதி. தெளிந்த சிந்தனை, சிறப்பான மேன்மையான எண்ணங்கள், ஒழுக்கத்திற்கு பேர் போனவர்கள், உபதேசம் செய்கிறதில் வல்லவர்கள், இப்படி பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர் கன்னிராசிக்காரர்.
ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ பத்தாவது குறைக்கு கண்டக சனி வேற வந்துருச்சு. ஏற்கனவே எத்தனையோ சிரமங்கள் நான் பட்டுட்டு இருந்தேங்க, கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்தேங்க. இப்போ இந்த நேரத்தில் இதிலெல்லாம் மீண்டு வர்றதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு சாதகமான காலம் பிறக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு சஞ்சாரமாகிறது நல்ல காலம்தான். ஏன்னா உங்களுக்கு குரு பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானாதிபதியும் குரு தான். ஏன்னா நான்காம் அதிபதி குரு தான். அது மட்டும் இல்லை, கலஸ்தரஸ்தானாதிபதியாக வரக்கூடிய ஏழாம் இடத்து அதிபதியும் குரு பகவான். அப்போது கேந்திராதிபதி கேந்திரத்திற்கு வரார். அப்போது தசமஸ்தானத்துக்கு பத்தாம் இடத்திற்கு சஞ்சாரம் பண்ணும்போது அந்த குரு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்குறார். ரெண்டாம் இடங்கிறது என்னங்க? குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். படிக்கிற குழந்தைங்களுக்கு என் படிப்பு ரொம்ப டல்லாகி போச்சு, நான் படித்த மறதி ஏற்படுது, எனக்கு கவனம் எந்த பொருள் எங்கே எது வைக்கிறேன்னு தெரியும். பெரியவங்களாக இருந்தாலும் அதே நிலைமை தான். என்ன ஏதாவது ஒன்று நினைக்கிறேங்க, மறுபடியும் பார்த்தா மறந்துடுறேன். இப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய தெளிந்த சிந்தனைகள் நல்லா ஏற்படும். படிப்பு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல படிப்பு முதல்ல இருந்தது, அந்த மறதி குறைந்து உங்களுடைய மதிப்பெண்கள் கூட்டி கிடைக்கும். படிப்பில் ஆர்வங்கள் தூண்டிவிடும், மதிப்பெண்கள் அதிகமாக கிடைக்கும். கல்வியை முடிச்சுட்டு ஒரு கல்லூரிக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல காலேஜ், பிடிச்ச காலேஜ் கண்டிப்பாக அமையும். சரிங்களா? எதிர்பார்க்குற அளவுக்கு சிறப்பாக அமையும். இப்படி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அப்புறம் இடம் மாற்றங்கள் நடக்கும் கண்டிப்பாக. அது படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இடம் மாறி படி படித்தா நல்லாயிருக்கும். அப்புறம் கல்லூரி போகக்கூடியவங்க அது எப்படி ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்கூலில் இருந்தால் நம்ம காலேஜ் போகிற சகஜம் தானே, அந்த மாற்றங்கள் ஏற்படுத்தும். படித்து முடித்தவங்க ஒரு வேலைக்கு தேடுறேன், வேலை வாய்ப்புகள் கிடைக்குமா? ஆனால் நம்ம எதிர்பார்க்குற இடத்துல கிடைக்காது, கொஞ்சம் தள்ளி கிடைக்கும். நாம் ஒரு இடத்த சூஸ் பண்ணுறோம், ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணுறோம், இல்லை ஒரு அரசாங்க வேலையை எதிர்பார்க்குறோம், இப்படி கிடைக்கும். ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் அதை விட மாற்றமாக ஏற்படும், இடம் மாறி கிடைக்கும்னு சொல்ல வரேன். இப்படி இந்த மாதிரி வரும். இன்னொரு விதத்தில் சொல்ல போனோம்னா, அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இட நாலாம் இடத்தை ஐந்தா ஏழாம் பார்வையாக பார்க்குறார். அப்போது ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கும்போது, நான்காம் இடங்கிறது வீடு, மண்மனை, பொன்பொருள், ஆடம்பரம், செல்வாக்குகளை உருவாக்கக்கூடிய அந்த ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு வீடு கட்டுறது ஒரு கனவாக இருக்குதுங்க. வீட்டு வேலை பாதியிலே நின்று போச்சு, அது செஞ்சு முடிக்கலாமா? கண்டிப்பாக செஞ்சு முடிப்பீங்க, கட்டி முடிப்பீங்க. அது மட்டும் கிடையாது, பழைய இடத்த விற்கலாமான்னு நினச்சி தா தாமதம் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சு முடிப்பீங்க. குடும்பம் கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறோம், ஏதோ ஒரு சூழ்நிலையினால் கொஞ்சம் வாய்ப்புகள் சேர்றதுக்கு சந்தர்ப்பங்கள் வருமா அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி வாய்ப்புகள். ஏன்னா நான்காம் இடங்கிறது வீடு, சந்தோஷம், மகிழ்ச்சி, வண்டி வாகனம்னு கூட சொல்லலாம். சரிங்களா? கார் வாங்கிறது, வீடு வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். ஏற்கனவே பழசு ஒரு ரிப்பேராக அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்குதுங்க. செலவுகளை தான் அதிகமாக வந்துட்டு இருக்குது. ஏதோ மாற்றி அமைக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றி அமைக்கலாம். சரிங்களா? இன்னொரு பார்வை பார்த்தோம்னா ஒன்பதாம் பார்வை குருவுக்கு. ஏன்னா குருவுக்கு ஐந்து பார்வைகள் இருக்குது, ஐந்து ஏழு ஒன்பது. அப்போ அந்த ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு, அதாவது ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால நோய் நொடி, சட்ட சிக்கல், நான் அடுத்தவங்கிட்ட சண்டை கூட போடுறதுக்கு தெரியாதுங்க, என்னை யாரா பேசிட்ட கூட திருப்பி பேச மாட்டேன், என் கண்ணீர் தாங்க வரும், நான் கதறி அழுவுனே தவிர ஆனால் யாரையுமே எதிர்த்து பேச மாட்டேன். அப்பேற்பட்டவங்க இன்றைக்கி நாலு பேருக்கு முன்னால் கைகட்டி பதில் சொல்லக்கூடிய நிலைமை வந்துருச்சு. அவமானங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாக்கி வச்சுட்டாங்க மற்றவங்க. சட்ட ரீதியில் போய் நான் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஆகிப்போச்சுங்க. நானே வழக்கு தொடரக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய நிலைப்பாட்டை தவறு இல்லை, கிடைக்க வேண்டிய நியாயம் அநியாயமாக ஓடிட்டு இருக்குது, தவறுதலாக போயிட்டு இருக்குது, நமக்கு உதவி செய்யக்கூடியவங்களே நமக்கு ஆப்போசிட்டாக நின்றுட்டு இருக்கிறாங்க, இதை எப்படி போராடுறதுன்னு தெரியாமல் நான் தவிச்சிட்டு இருக்கிறேன், என்னுடைய பாசத்தை இன்னைக்கு விளக்கி வச்சு என் அன்பை பிரிக்க வச்சு இன்னைக்கு தடுமாறி நான் நடுத்தெருவில் நிற்கிற மாதிரி நான் நின்றுட்டு இருக்கிறேங்க, இதுக்கெல்லாம் கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாரா அப்படின்ட்டு தினந்தோறும் இறைவனை வேண்டி கும்பிட்டுட்டு வணங்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரருக்கு நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு சுமூகமான நீதி கிடைக்கும், சட்ட சிக்கல்கள் தீரும். உங்களை மதிக்காதவங்க உங்களை மதிக்கக்கூடிய கட்டாயம் உண்டாகும். புரியுதுங்களா? அதே சமயம் உங்களுடைய யார் யார் உங்களுக்கு வந்து உங்களை பயன்படுத்திக்கிட்டு உதாசனப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு முன்னால் நீங்கள் யாருங்கிறது நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே, மே மாதம் வரைக்குமே உங்களுக்கு இந்த குரு பயிற்சி இந்த சாதகமான ஒரு காலமாக உண்டாக போகுது. அப்போது மே மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரைக்குமே உங்களுக்கு இந்த குரு பயிற்சி சாதகத்தை தான் கொடுக்கும், பாதகத்தை கொடுக்காது. ஆனால் இடம் மாற்றங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் மற்றவங்களுடைய குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் அதே நேரத்தில் அந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு சுமூகமாக சாதகமாக இருந்தாலும், அதாவது பத்தாம் இடங்கிறது கொஞ்சம் குழப்ப நிலைகளும் உருவாக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது பாதகத்தை விட சாதகம்தான் அதிகம். அப்போது குரு பெயர்ச்சி கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பெயர்ச்சியாக தான் கன்னி ராசிக்காரருக்கு இருக்க போகுதுங்க. சரிங்களா? அப்போது இப்போ சொன்னது கோச்சார பலன் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. உங்களுடைய ஜனன ஜாதகம் உங்கள் எங் நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழ் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place மூணையும் தெரியப்படுத்தி முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது எதை செய்யலாம், எந்த தசாபுத்தி நடக்குது, எந்த மாதிரியான ஒரு பலன்கள் நமக்கு நடக்கிறதுனால எந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கலாங்கிறது தீர்மானிங்க. வாழ்க்கை சிறப்பாக அமையும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.